சிவகார்த்திகேயன் தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாமல் தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக இருக்கிறார். இந்த நிலையில் சிவகார்த்திகேயனை ஒரு பாலிவுட் இயக்குனர் அணுகியுள்ளதாகவும் தற்போது கதை கேட்பு பணிகளும் நடைபெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகி வைரலாகி வருகிறது. இதைத் தொடர்ந்து பிரபல இயக்குனர் சுதா கொங்காராவ் இயக்கத்தில் பராசக்தி என்ற திரைப்படத்தில் சிவகார்த்திகேயன், அதர்வா, ஜெயம் ரவி, ஸ்ரீலீலா போன்ற நடிகர்களும் நடித்துள்ளார்கள். மேலும் இந்த படம் அடுத்த ஆண்டு பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 17ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. அதற்கான பணிகளும் வேகமாக நடைபெற்று வரும் நிலையில் குறிப்பாக தமிழில் உச்ச நடிகரான தளபதி விஜய் அவர்களின் கடைசி படமாக உருவாகியிருக்கும் ஜனநாயகன் திரைப்படத்துடன் சிவகார்த்திகேயனின் பராசக்தி திரைப்படம் திரையரங்கில் மோத உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சிவகார்த்திகேயனுக்கு பாலிவுட் படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி பாலிவுட்டிலும் முறையாக கால் பதிக்க சிவகார்த்திகேயன் முடிவெடுத்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. அதாவது நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு பிரபல பாலிவுட் இயக்குனர் சஞ்சய் லீலா பஞ்சாலியிடம் இருந்து அழைப்பு வந்துள்ளது. இதையடுத்து அவர் மும்பையில் உள்ள சஞ்சய் லீலா பன்சாலி அலுவலகத்திற்கு சென்றுள்ளார். சஞ்சய் லீலா பாலிவுட்டில் இருக்கும் மிக முக்கியமான இயக்குநர்களில் ஒருவர். இவர் படங்கள் எப்போதும் பாலிவுட்டில் பரபரப்பையும் விவாதத்தையும் உருவாக்கி கொண்டே இருக்கும். கடைசியாக இவரது இயக்கத்தில் வெளியான கங்குபாய் படம் இந்திய அளவில் மிகப்பெரிய வெற்றியையும் கவனத்தையும் பெற்றது. அதேபோல் பத்மாவத் படமும் வட இந்தியாவில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. இப்படி இருக்கும்போது அவரது இயக்கத்தில் பாலிவுட்டில் கால் பதிக்க வாய்ப்பு வந்ததால் சிவகார்த்திகேயன் அதை அப்படியே பயன்படுத்திக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம் என சினிமா வட்டாரங்களில் பேசப்படுகிறது. அதனால்தான் சிவகார்த்திகேயன் மும்பையில் உள்ள சஞ்சய் லீலா பன்சாலி அலுவலகத்திற்கு சென்றுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. இவர்கள் சந்திப்பு தொடர்பான பேச்சுக்கள் தற்போது தமிழ் சினிமாவில் பரபரப்பான பேச்சுக்களை உருவாக்கியுள்ளது.